Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ரெசிபீஸில் மில்க் ஷர்பத் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபிங்க இது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இன்றைக்கி நோன்பு திறக்கும்போது கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், செம ஃபில்லிங்காக இருக்கும். வாங்க இந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. பால் ஆடையும் சேர்த்து எடுத்திருக்கேன். இந்த பால் நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமேலு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அது எல்லாமே தோல் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த தோல் எடுத்த பாதாம் முந்திரியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பேஸ்ட்டை கொதிச்சிட்ருக்கிற பாலில் சேர்த்திக்கோங்க. பாலில் சேர்த்தியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு பால் நல்லா கொதிக்கட்டும். திக்காய் வரணும் பால். அந்த பாலாடை எல்லாமே பாலோடு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்கள், பால் நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ இது கூட ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தேன், அது வந்து சேர்த்திக்கலாம். நைட்டே ஊற வச்சுக்கோங்க பாதாம் பிசினை. 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் சப்ஜா விதைகள் கொஞ்சம் எடுத்திருந்தேன், அது ஒரு 4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, அது இதில் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சூப்பரான மில்க் ஷர்பத் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நோன்பு டைமில் இந்த டிஷ்ஷை ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.